அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலவேளையில் இயேசுவின் நாமத்தில் உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேத புஸ்தகத்திலே 2 நாளாகமம் 14ஆம் அதிகாரம் 2-7 வசனங்கள் வரை வாசிக்கும் பொழுது ஒரு அரசனை குறித்து வாசிக்கிறோம். அவருடைய பெயர் ஆசா. ஒன்று காலத்தில் ஆண்டவரை தேடினான். அதோடு விக்கிரக தோப்புகளை உடைத்தெறிந்தான். அதோடு வேத வசனத்தின்படி வாழ வேண்டும் என்று தீர்மானித்தான். தான் மாத்திரமல்ல, தன் தேசத்து ஜனங்களும் வாழ வேண்டும் என்று சொல்லி போதனை செய்தான். ஆகினாலே 7ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் காரியங்கள் எல்லாம் ஜெயமானது. அவன் காரியத்தெல்லாம் கர்த்தர் வாய்க்க பண்ணினார்.
காரியங்கள் வாய்க்கப்பட நீங்கள் ஆசீர்வாதமாக இருக்க வேத வசனப்படி வாழுங்கள்.
உங்கள் காரியங்கள் வாய்க்கப்பட நீங்கள் ஆசீர்வாதமாயிருக்க வேத வசனத்தின்படி வாழுங்கள்.
ஆண்டவர் விருப்பமில்லாத காரியத்தை அப்புறப்படுத்துங்கள்.
ஆண்டவர் விருப்பமில்லாத காரியத்தை அப்புறப்படுத்துங்கள்.
ஆண்டவர் அவரை தேடுங்கள்.
ஆண்டவர் அவரை தேடுங்கள்.
உங்கள் காரியங்களை ஆண்டவர் நிச்சயமாக.
உங்கள் காரியங்களையும் ஆண்டவர் நிச்சயமாகவே வாய்க்க பண்ணுவார். ஜெபம் பண்ணலாம். அன்பின் ஆண்டவரே, உங்கள் பிள்ளைகள் காரியங்களெல்லாம் வாய்க்க, உம்மை தேட, வேத வசனத்தின்படி வாழ, உமக்கு விருப்பமில்லாத காரியத்தை அப்புறப்படுத்த உதவி செய்யும். உடைய காரியங்கள் வெற்றியாகட்டும், ஜெயமாகட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.